தோழர்களே அனைவருக்கும் வணக்கம். Mozhivanam திறனாய்வரங்கத்தில் இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய நூலுடைய பெயர் பன்முக பார்வையில் தமிழ் புனைகதைகள் என்கிற நூல். பேராசிரியர் முனைவர் மா திருமலை ஐயா அவர்கள் இந்த நூலை வந்து எழுதியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், பேராசிரியர் திருமலை ஐயா அவர்கள் இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் பல்வேறு சிறந்த மாணவர்களை உருவாக்கிய மிகச்சிறந்த ஆசிரியர். முகவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அங்கே தும்முசினம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர், முகவை மாவட்டம். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் தகழி தகழி சிவசங்கர பிள்ளை மிக முக்கியமாக மலையாளத்தில் அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர். தகழியையும் ஜெயகாந்தனையும் ஒப்பிட்டு முனைவர் பட்ட ஆய்வு செய்து பிறகு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலேயே விரிவுரையாளராக, உதவி பேராசிரியராக, இணை பேராசிரியராக, பேராசிரியராக, துறைத் தலைவராக பல்வேறு பணிகளை செய்தவர். அவர் இருந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல மாணாக்கர்களை உருவாக்கிய ஒரு பெருமை அவருக்கு உண்டு. அவரும் அவருடைய மாணவ பரம்பரையும் இன்னைக்கு இலக்கியத்துறையில் பணியாற்றிருக்கிறாங்கிறது பெரிய விஷயம். அங்கே அவர் பணியாற்றும் போது ஒப்பிலக்கியத்துறை மிக சிறப்பாக இருந்தது. அப்புறம் வந்து சங்க இலக்கியம், இக்கால இலக்கியம் குறித்து நல்ல பாடங்களை எடுத்தவர். அதை தாண்டி அவருடைய இன்னொரு குறிப்பிடத்தக்க பணி என்பது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய மேனாள் துணைவேந்தராக இருந்தவர். அவர் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். அண்மையில் வந்து இருண்மை பற்றி வெளிவந்த அவருடைய குறிப்பிடத்தக்க நூல். அப்புறம் மதுரை காஞ்சி பற்றி, ஏன்னா இன்னொரு உரையாடலில் அவருடைய இப்போ வாசிச்சுட்ருக்கேன் அந்த புத்தகத்தை, மதுரை காஞ்சி பற்றி அவர் எழுதிய அந்த உரை சார்ந்த ஒரு நூல் மிக முக்கியமான ஒரு நூல். இன்னொரு உரையாடலில் நம்ம அதை பற்றி பேசுவோம். அந்த அடிப்படையில் இந்த நூல் ரொம்ப குறிப்பிடத்தக்க நூல்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தில் இருந்துட்டு இதில் ஒரு எக்கச்சக்கமான நூல்களை பற்றி இதில் பேசியிருக்கிறார். அந்த புனைகதைகள் பற்றி, நாவல்கள் பற்றி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பணியில் இருந்துக்கிட்டு இவ்வளோ வாசிப்போட இவர் கட்டுரைகளை தொகுத்து கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது. இந்த நூலை வந்து அன்னம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முதற் பதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, முந்நூற்றி முப்பது ரூபாய் இதனுடைய விலை. அன்னம் பதிப்பகத்தில் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அன்னம் பதிப்பகத்துடைய எண்ணை வந்து நான் ஒன்று இந்த கீழே வந்து இந்த பாக்ஸில் பெட்டியில் நான் போடுறேன், நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த நூலை வாங்கலாம். ஐயா மதிவாணன் ஐயா அவர்கள் வந்து புனைகதை புலமையின் அகலமும் ஆழன்று ஒரு அணிந்துரையில் இருக்கிறாங்க, குறிப்பிடத்தக்க அணிந்துரை. இந்த நூலில் வந்து ஒரு இருபத்தொம்போது கட்டுரைகள் அடங்கியிருக்கின்றன. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாம் என்னென்ன சிறுகதை நாவல் எல்லாம் சேர்த்து ரொம்ப ஆழமாக மிக முக்கியமாக இன்றைக்கி புனைகதைகள் பற்றி ஆய்வு செய்கிறவங்க, புனைகதைகளை வாசிக்க விரும்புகிறவர்கள், புனைகதைகள் குறித்து ஒரு கட்டுரை எழுத விரும்புகிறவர்கள் கட்டாயமாக வாசிக்க வேண்டிய நூல் இது. முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் கட்டுரையில் நாவலில் பின்னணி அப்படின்னு பொறுத்து, ஏன்னா ஒரு நாவல் ஒரு படைப்புக்கு வந்து காலம், இடம், சூழல் எவ்வளோ முக்கியமானது. அதான் நம்ம வந்து செவ்விலக்கியங்களை முதற்பொருள் கருப்பொருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து குறிப்பாக வந்து மின்சாரத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு இளம் பொறியாளனுடைய ஒரு நாள் வாழ்வு அனுபவத்தை பேசக்கூடிய நீலபத்மனாவுடைய நாவல் மின் உலகம் அப்படிங்கிற ஒரு நாவல். நான் உண்மையாகவே நீலபத்மனா பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த நாவல் வந்து குறிப்பிடத்தக்க நாவலாக இருக்குது. ஏன்னா இந்த துறையில் ஒருத்தங்க ஒரு அவங்களுடைய அனுபவத்தை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து நீலபத்மனா எழுதியிருக்கிறாரு. அந்த மின் உலகம் நாவலை வச்சு இந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்கிறார். நாவலில் பின்னணி வந்து எவ்வளவு குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறத. அப்போ இனிமேல் நம்ம நாவல் வாசிக்கிறப்ப, சிறுகதை வாசிக்கிறப்ப ஒரு பின்னணி அடிப்படையில் ஒரு நாவலை எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கட்டுரை மிக முக்கியமான ஒரு கட்டுரையாக நமக்கு வந்து பயன்படக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கடுத்து ஒப்பீட்டாய்வு. அடுத்த கட்டுரை பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் வந்த முதல் நாவல்கள் என்ன, அந்த முதல் நாவல்கள் எதை முன்னிலைப்படுத்தி பேசியது, அதனுடைய பின்னணி, அது அந்த நாவல் ஆசிரியருடைய நோக்கங்கள், இதை பற்றி பேசியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா தமிழில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயபுரம் வேதநாயகம் பிள்ளையுடைய பிரதாப முதலியார் சரித்திரம், தெலுங்கில் வந்து நரஹரி கோபாலகிருஷ்ணன் செட்டியால் எழுதப்பட்டு வெளிவந்த ஸ்ரீ ரங்கராஜ சரித்திரம், அல்லது சோனாபாயி பரிணமியு. அதில் கொஞ்சம் சில சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் முதல் நாவல் எது அப்படிங்கிற வீரேசலிங்கம் பந்துலுடைய ராஜசேகர சரித்திரம், அந்த இது வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த நூலை எடுத்துக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த நாவலுக்கான சில கலைநோக்கு உள்ளடம உள்ளடக்கம் அடிப்படையில் இந்த சில முரண்கள் இருக்குன்னு சொல்லி அந்த நாவல் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் மலையாளத்தில் அப்பு நெடுங்காடியால் எழுதப்பட்ட வெளிவந்து வந்த குந்தலதா அப்படிங்கிற ஒரு நாவல். ஏன்னா இது தென்னிந்திய மொழிகளில் வெளிவந்த இதெல்லாம் மூன்று முதல் நாவல்கள். அந்த நாவல்கள் என்ன விஷயத்தை பேசுதுன்னு ஒரு கட்டுரையில் இருக்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான கட்டுரை. அடுத்து வந்து நாவல்களில் திரைப்பட உலகம் அப்படின்னு ஒரு கட்டுரை. ஏன்னா வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்கள் வரக்கூடிய பெரும்பாலான புனைகதைகள் ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த ஒரு ஒரு தனித்துவமான படைப்புகளாக இருக்குது. அப்போ வந்திருக்க சில நாவல்களை வந்து சொல்லிக்கிறாங்க. அசோகமித்திரனுடைய கரைந்த நெல்கள், அப்புறம் வந்து நா பார்த்தசாரதியோட நீல ந நயனங்கள், அறந்தை நாராயணனுடைய ஜக்கா, சுஜாதாவுடைய கனவு தொழிற்சாலை, ஜெயகாந்தனுடைய பாரிசுக்கு போ, அப்புறம் சினிமாவுக்கு போன சித்தாளு, இந்த நாவல்களை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அந்த நாவல் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார். இது ரொம்ப அதுவும் என்னன்னா இந்த நாவலுக்குள்ளே இயங்கக்கூடிய சினிமா உலகம், குறிப்பாக திரைப்பட உலகம் எப்படி பேசப்படுது அப்படிங்கிறத ஒரு ஆய்வு கட்டுரைகள் இருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான கட்டுரையாக நம்ம இதை பார்க்குறோம். அடுத்து இவருடைய கட்டுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் ப ஜெயபிரகாசம், அவரும் குறிப்பிடத்தக்க கரிசல் எழுத்தாளர். அவருடைய காடு என்கிற ஒரு கதையை எடுத்துக்கிட்டு மலையாளத்தில் மிகச்சிறந்த எழுத்தாளராக கொண்டாடப்படக்கூடிய பஷீர், தகழி, பொற்றைக்காட்டுடைய படைப்புகள் முக்கியமானது. நீங்கள் அதை வச்சு தான் மலையாளத்துக்குள்ளே நிறைய பேர் விரும்பி போவாங்க வாசிக்கிறதுக்கு.
பொற்றைக்காட்டுடைய ஒட்டகம் என்கிற ஒரு மலையாள சிறுகதை. இந்த ரெண்டரையும் ஒப்பீடு பண்ணி ஒரு கட்டுரையில் இருக்கிறார். ஏன்னா ஒப்பீட்டு ஆய்வில் மிக முக்கியமாக ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தியவர் வந்து திரு திருமலையா அவர்கள். அந்த அடிப்படையில் இந்த நாவலை இந்த ரெண்டையும் தொடர்படுத்தி கதைகளை தொடர்படுத்தி கட்டுரையில் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனுடைய பொன்னகரம் சிறுகதை, அப்புறம் நீலகண்ட பிள்ளை, காரூர் நீலகண்ட பிள்ளையுடைய பெண் பேய் அப்படிங்கிற ஒரு கதை, இந்த ரெண்டையும் தொடர்படுத்தி ஒரு கட்டுரையில் இருக்கிறார். இது வந்து தமிழ் மலையாள ஒப்பீட்டு ஆய்வாக இதை நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனுடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிற ஒரு நாவலை சான்றாக எடுத்துக்கிட்டு ஒரு நாவலுடைய வடிவமும் கட்டமைப்பும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் பேசுகிறார். ஏன்னா இது இதோடைய உட்கதை அமைப்பு, கட்டமைப்பு, வடிவம் சார்ந்த இந்த மூன்று நிலைகளில் வந்து ஒரு நாவலை எப்படி அணுகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கட்டுரை வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு புதிய விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அகிலனுடைய மகிழம்பூ, இது அடுத்த கட்டுரை, அகில மகிழம்பூ கதை. அப்புறம் வந்து கோவூர் இஎம் கோவூருடைய கூழாங்கல் அப்படிங்கிற கதை, இதுவும் தமிழ் மலையாள ஒப்பாய்வு. இந்த ரெண்டு கதைகளை எடுத்துக்கிட்டு ஒரு கட்டுரையில் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறுநாவல் வரைவிலக்கணம் அப்படிங்கிற ஒரு கட்டுரை. இதை வந்து பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தியோட குடும்ப ரகசியம், ஜெயகாந்தனுடைய பிரளயம், விழுதுகள், சினிமாவுக்கு போன சித்தாளு, சமூகம் என்பது நாலு பேர், கோகிலா என்ன செய்து விட்டால், அசோகமித்திரனுடைய தலைமுறைகள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இது வந்து குறுநாவல்கள் அப்படிங்கிறத அதுக்கான வரைவிலக்கணத்தை இந்த நாவல் அடிப்படையில் அதை விளக்கி சொல்கிறாரு. இது ரொம்ப ஒரு சிறப்பான கட்டுரையாக நான் பார்க்குறேன். அடுத்து கானாசுவுடைய தாமஸ் வந்தார் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த படைப்பை எடுத்துக்கிட்டு அந்த கதையுடைய கரு, அதனுடைய நோக்கம், இது எப்படி, இது ரெண்டும் வந்து ஒரு நாவல் எப்படி சிறந்து விளங்குது அப்படிங்கிறத அந்த தாமஸ் வந்தார் நாவல் குறித்த அவருடைய பார்வையை இந்த கட்டுரையில் வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து மிகைல் சோலகோவா என்ற கன்னி நிலம், ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான ரஷ்ய நாவல், ரெண்டு பாகங்கள் அடங்கிய ஆயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு நாவல். ஏன்னா இது எப்படி வந்து உலகத்தில் மிகச்சிறந்த தலை சிறந்த நாவலாக இது வந்து பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணத்தோடு சேர்த்து இந்த கட்டுரையை வந்து பேசியிருக்கிறார். அடுத்த கட்டுரை பார்த்தீங்கன்னா நீலபத்மனுடைய பள்ளிகொண்டபுரம். இந்த பள்ளிகொண்டபுரத்தை ஒரு நகரத்தின் கதை அப்படிங்கிற அடிப்படையில் இது பேசியிருக்கிறார். அதோட இந்த படைப்போடு சேர்த்து சா கந்தசாமியோடைய சாயாவனம், அசோகமித்திரனுடைய பதினெட்டாவது அச்சக்கோடு, அப்புறம் வந்து கானாசுடைய ஒரு நாள், இதையும் அதோட இணைச்சு ஒரு கட்டுரையை வந்து உருவாக்கியிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த இதெல்லாம் சேர்த்து அவர் பேசும்போது நாம் ஒரு புனைகதையை எப்படி உள்வாங்கி இதை எழுதணுங்கிறதுக்கு ஒரு பெரிய முக்கியமானது. அடுத்து நீலபத்மனுடைய தேரோடும் வீதி அப்படிங்கிற நாவல். ஏன்னா அப்போ வந்து இந்த நாவல் வந்து பரவலாக பேசப்பட்ட ஒரு நாவல், ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு பக்கம் கொண்ட ஒரு நாவல். அதை முழுக்க வாசித்து இந்த நாவலில் வந்து அகமுக நோக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு உளவியல் பார்வையில் இந்த கட்டுரையை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து ஒரு உளவியலுக்கும் கலை படைப்புக்கும் படைப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை வந்து இந்த நாவலில் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த கட்டுரை படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஆர்வமாக இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை அது. அடுத்த கட்டுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானாசுவோடைய கலை நுட்பங்கள் பற்றி பேசியிருக்கிறார். அவருடைய பார்த்தீங்கன்னா அவருடைய ஐம்பது ஆண்டுகால கலை இலக்கிய உலகளுடைய அனுபவத்தை வந்து ஒரு ஒரு பதினெட்டு கட்டுரைகளை அவர் தொகுத்து கொடுத்துருக்கிறார். ஒரு இலக்கிய கலை, அப்புறம் கலைஞர்கள் கலைஞர்கள் இலக்கிய விமர்சனம், இதெல்லாம் சேர்த்து அவர் கொடுத்த அந்த கட்டுரைகளை வச்சு கானாசுவோடைய கலை நுட்பங்கள் அப்படிங்கிற அந்த கட்டுரைகளை வச்சு அவர் எழுதின அந்த முக்கியமான ஒரு கட்டுரை தொகுப்பு அது. அப்புறம் கார்கியும் ஜெயகாந்தன் ஒரு ஒப்பீடு. நமக்கு தெரியும், மாக்சிம் கார்கியுடைய தாய் நாவல் வந்து புகழ்பெற்ற ஒரு நாவல். அதில் அதில் வந்து கப்பல் கட்டும் தொழிற்சாலை அந்த நாவலுடைய களம். அதில் வந்து தொழிலாளருடைய எழுச்சி வந்து எப்படி பேசப்படுது அப்படிங்கிறத ஒட்டி அந்த ரஷ்ய நாவல் கார்கியோடைய தாய் நாவலை வச்சுக்கிட்டு ஜெயகாந்தனுடைய பாவம் இவள் ஒரு பாப்பாத்தி, ஏன்னா இது வந்து கரும்பு ஆலை தொழிலாளர்களுடைய சங்கம் அமைச்சு அதை போராடுறதை பற்றி வந்து வெளிவந்த ஒரு நாவல். இதை ரெண்டையும் தொடர்படுத்தி ஒப்பீடு பண்ணுறாரு. ரொம்ப ஒரு சிறப்பான கட்டுரையாக இது இருக்குது. நீங்கள் அதை வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கட்டுரையை. அப்புறம் தமிழ் சிறுகதை நேற்றும் இன்றும், இந்த இந்த கட்டுரை வந்து ஒரு நீளமான ஒரு கட்டுரை. இது என்ன அப்படின்னா இந்த சிறுகதைகளுடைய வரலாறு வளர்ச்சியில் எப்படி வந்து அரசியல் பொருளாதார சூழல்கள், அது அந்த குறிப்பாக அந்த சமகால அரசியல் பொருளாதார சூழல் வந்து எப்படி படைப்புக்குள்ளே வந்து உள்ளீடாக இருந்து பேசப்பட்டது அப்படிங்கிறத ஒரு பல்வேறு எழுத்தாளர்களுடைய இந்த படைப்புகளிலிருந்து ஆய்வு செய்து அந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து ராஜம் கிருஷ்ணனுடைய சேற்றில் மனிதர்கள், ஏன்னா இதில் வந்து விவசாயிகள் சுரண்டப்படுறது, அந்த சுரண்டப்படக்கூடிய அந்த விஷயத்தை பொருளாதார சுரண்டல் சார்ந்த விஷயங்களை இந்த சேற்றில் மனிதர்கள் நாவலில் பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா தொழிலாளர்களுடைய தன்னிலை உணர்தல், அப்புறம் ஒன்றுபட்டு எழுதல், போராடுதல், இது எல்லாமே வந்து ராஜகிருஷ்ணன் வந்து அது தொடர்பான அவருடைய பார்வையை வந்து கட்டுரையில் வந்து ரொம்ப அலசி ஆராய்ஞ்சிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான இதில் கட்டுரை என்ன அப்படின்னா பிற மாநிலங்களில் வாழக்கூடிய தமிழ் படைப்பாளிகளுடைய சிறுகதைகள் எடுத்து ஒரு கட்டுரையில் இருக்கிறார். இது இன்னும் ஒரு புதிய பார்வையாக இருக்குது. அதில் யார் யார் அப்படின்னா லட்சுமி கண்ணன், நாஞ்சில் நாடன், ஆ மாதவன், சுப்ரபாரதி மணியன், பாவண்ணன், நீலபத்மநாபன், அம்பை. இந்த படைப்பாளர்கள் வந்து வேற மாநிலங்களில் இருந்துக்கிட்டு அவங்க எப்படி வந்து தன்னுடைய கதைகளை பதிவு பண்ணுறாங்க, இதுக்குள்ள தமிழ் சார்ந்த வாழ்வு எப்படி வந்து பதிவு செய்யப்படுது, இல்லை அங்கே இருக்கிற வாழ்வை எப்படி அவங்க பதிவு செய்கிறாங்கன்னு ஒரு ஒரு நீண்ட ஆய்வு கட்டுரையில் இருக்கிற நல்ல கட்டுரை. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து இன்னைக்கு சமகாலத்தில் பெரிதாக இதை பேசப்படுதா அப்படிங்கிறத பார்க்குறோம். நாவலில் முதியோர் உளவியல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை இருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா அசோகமித்திரனுடைய அந்த தலைமுறைகள் நாவலை வச்சு இவர் பேசுகிறார். அதில் என்னென்னா முதியவருக்கு ஏற்படும் நடத்தை மாறுபாடுகளை சொல்கிறார். உடல் மாறுபாடு, உள்ள மாறுபாடு, இயக்க மாறுபாடு. இதை வந்து என்ன அப்படின்னா இது வந்து இது குறுநாவல் தான், அசோகமித்திரனுடைய குறுநாவல். இந்த குறுநாவலுக்குள்ள முதியோர் உளவியல் எப்படி பேசப்படுது அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கிறார். அடுத்து ராஜகிருஷ்ணனுடைய பாதையில் அடிந்த பாதையில் பதிந்த அடிகள், இது நம்ம நம்ம முதுகலை கூட எங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பாடமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த சுதந்திர போராட்ட காலம், அதுக்கு அதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த காந்திய சிந்தனையை முன்வைக்கக்கூடிய படைப்புகள்னு ஒரு தனித்துவமாக இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த பாதையில் பதிந்த அடிகள் பற்றி அவர் ஒரு கட்டுரையில் இருக்கிறார்.
அதே மாதிரி பெண்ணிய வெளிச்சத்தில் பழைய சிந்தனைகளை மறுமதிப்பீடு செய்யக்கூடிய ஒரு நாவலாக இது எப்படி வந்து பரிணமிக்குது அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை ஒரு நீண்ட கட்டுரையாக இதை எழுதியிருக்கிறாரு. திரும்ப அடுத்த அடுத்த கட்டுரை பார்த்தீங்கன்னா நீலபத்மனுடைய சிறுகதை உலகம் பற்றி பேசியிருக்கிறார். அந்த கதைகளில் வந்து எப்படி வந்து சூழல்களை முன்வைத்து எப்படி வந்து தன்னுடைய கதைகளை வந்து உருவாக்குறாரு. குறிப்பாக வந்து புற உலகம் தனி மனிதர்களுடைய மனசில் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துது, இதெல்லாம் வந்து அவருடைய கதை கதைகளை எப்படி எதிரொலிக்குது அப்படிங்கிறத இந்த கட்டுரையில் வந்து அவர் பேசுகிறாரு. அடுத்த கட்டுரை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது நான் பார்க்குறேன். சார்பியல் கோட்பாடு வந்து எப்படி சிறுகதைகளில் இருக்குது, சார்பியல் கோட்பாடும் சிறுகதைங்கிற தலைப்பில். ஏன்னா வந்து இலக்கியம் என்னென்னா ஒரு அறிவியல் செய்தியுடன் எப்படி ஒப்பிடப்பட வேண்டும் என்கிற கருத்தை சொல்கிறார் அது. ஏன்னா இது ஒரு புதிய பார்வையாக இருக்குது. சார்பியல் கோட்பாடு அடிப்படையில் ஒரு புதினத்தை வந்து எப்படி உள்வாங்கிறது அப்படிங்கிறதாக இந்த கட்டுரையை வந்து ஒரு உருவாக்கியிருக்கிறார். இதில் சார்பியல் கோட்பாடு, அதனுடைய காலம், அப்புறம் வந்து அசோகமித்திரனுடைய காலமும் ஐந்து குழந்தைகளுங்கிற அந்த சிறுகதையை வச்சு அவர் பேசின அந்த இடமெல்லாம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க இடமாக நம்ம பார்க்குறோம். இதில் இதில் வந்து என்ன காலம் இடம் நோக்கி ஒரு சார்பியல் அடிப்படையில் ஒரு படைப்பை எப்படி உள்வாங்கிறதுக்கு இந்த கட்டுரை வந்து ஒரு முக்கியமான கட்டுரை. அடுத்து அசன்பே சரித்திரம் நாவல், அதோட அசன்பே சரித்திரம் பண்பாட்டு கவலை அப்படிங்கிற, ஏன்னா இது முதல் இலங்கை தமிழ் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாவல் பற்றியான ஒரு முக்கியமான சில மதிப்பீடு, அந்த நாவலுடைய கதை, அது அது மதமாற்ற சிந்தனைகள், விதி கோட் விதி கோட்பாடு, இதெல்லாம் வந்து ஒரு அலசி ஆராய்கிறாரு. அப்புறம் தமிழ் பு புதினங்களில் அந்நிய மாதல், இந்த அந்நிய மாதல்ங்கிற ஒரு தியரியை வச்சு அதை வந்து பேசுகிறார். ரொம்ப நல்லா இருக்குது இந்த தமிழ். இதை இதை வச்சுக்கிட்டே நீங்கள் இன்றைக்கி சமகாலத்தில் இந்த அந்நிய மாதல்ங்கிற ஒரு பார்வை வந்து பு படைப்புகள் எப்படி பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கட்டுரையில் இருக்கிறாரு. ஏன்னா அதில் ஒரு வார்த்தை கொடுத்துருக்கிறார், புத்திலக்கியங்கள் மனிதனை தொகைப்படுத்தி காணாமல் தனித்தனியாகவே கண்டன அப்படிங்கிற அந்த இதை. குறிப்பாக வந்து ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரபு என்கிறக்கூடிய கதை மாந்தருடைய அந்நியமான ஒரு பாத்திரம், அதை வச்சு ஒரு நீண்ட எழுதுறாரு. அப்புறம் அந்நிய மாதலுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. மனிதன் இயல்பாக இருக்க வேண்டிய நிலை நிலையிலிருந்து மாறி சிதைதல், அதனால் மனிதன் பிளவுபடுதல், இது அந்நிய மாதலின் இயல்பு. மனித இயல்புக்கும் சமூக சூழலுக்கும் இடையில் நிலவும் முரண்பாடு அந்நிய மாதலின் பண்பு என்று சில அறிஞர்கள் விளக்குவர் அப்படின்னு அதை தொகுத்து குறிப்பிடுறாரு. அந்நிய மாதலுடைய இரண்டாவது நிலை, முதல் நிலை அப்படின்லாம் இதனுடைய பார்வை இருக்குது. அந்நிய மாதலுடைய காரணிகள் பற்றி பேசுகிறாரு. இந்திரா பார்த்தசாரதியுடைய தந்திரபூமி நாவலுடைய கதை இது இருக்கக்கூடிய அந்த பதா கதாபாத்திரம் வந்து கஸ்தூரி, அந்த கதாபாத்திரம் பற்றி அதில் பேசுகிறாரு. அதே மாதிரி பல நாவலாசிரியர்கள் குறிப்பாக யாரெல்லாம் சொல்கிறாருன்னா இந்திரா பார்த்தசாரதி, ஆதவன், நீலபத்மநாபன், ஜெயகாந்தன், கானாசு, டி செல்வராஜ், ராஜம் கிருஷ்ணன், இவங்களுடைய நாவல்களில் இருக்கக்கூடிய படைப்புகள் இருக்கக்கூடிய அந்நிய மாதல் பற்றியான ஒரு பார்வையை வந்து பேசுகிறார். இந்திரா பார்த்தசாரதியுடைய திரைகளுக்கு அப்பால், ஆதவனுடைய என் பெயர் ராமசேஷன், இதெல்லாம் வந்து அவர் எடுத்து எடுத்துகிட்டு போகிறார். ஏன்னா இன்னும் விரிவாக இந்த தமிழ் நாவல்களில் அந்நியமாதல் தேரியை வந்து தனியாக நீங்கள் பேசலாம் அப்படின்னு. அப்புறம் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியத்துடைய இடம்பெயர் வாழ்வை முன்னிலைப்படுத்தி பேசப்படக்கூடிய பனி பெய்யும் இரவுகள், அந்த அந்த அதனோட அதை பற்றி பேசுகிறாரு. அதில் கருத்தும் கலையும், இந்த படைப்பில் இருக்கக்கூடிய கருத்தும் கலையுங்கிற விஷயத்தை ரொம்ப சிறப்பாக இந்த நாவலில் பேசுகிற விஷயத்தை கட்டுரையாக்கியிருக்கிறார். அடுத்து சிறுகதை ஆய்வாளர் ஜ சிசு செல்லப்பா அவரை பற்றி பேசுகிறாரு. ஏன்னா அவர் சொ குறிப்பிடும்போது சொல்கிறாரு, செல்லப்பாவை வந்து தமிழ் சிறுகதையினுடைய உரையாசிரியர்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அவர் இன்னொரு விஷயத்தை சொல்கிறாரு, இலக்கிய விமர்சனத்தை ஒரு படைப்பு கலை போலவே செய்து காட்டியவர் செல்லப்பா அப்படின்னு அவரை பற்றி எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு கட்டுரை அது, சிசு செல்லப்பா பற்றி. அடுத்த கட்டுரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம நீலமலை இருக்க கல்கியுடைய ஆளுமை பற்றி, கல்கியினுடைய ஆளுமை பற்றி பேசக்கூடிய ஒரு ஒரு கட்டுரை. ஏன்னா கல்கி இன்ன இன்றைக்கும் நம்ம சமகாலத்தில் மறுவாசிப்பு செய்ய வேண்டிய ஒரு படைப்பாளியாக கல்கி இருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் கல்கியுடைய எடுத்துரைப்பியல், எடுத்துரைப்பியல் பார்வையில் கல்கியுடைய படைப்புகளை வந்து அவர் கட்டுரையில் பேசியிருக்கிறாரு. இறுதி கட்டுரை இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது கட்டுரை, புனைவு வெளி நூல் அழகு அப்படிங்கிற தலைப்பில் கட்டியிருக்கிறார். நூல் கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பில் வந்து எப்படி வந்து புனைவு வெளி அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம பார்க்குறோம். இதை எப்படி ஆய்வாக நிகழ்த்தப்பட வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த இந்த கட்டுரையில் ஒரு அலசி ஆராயிறாரு. இது வந்து முக்கியமான ஒரு கட்டுரை. அது அவருடைய சில அனுபவங்களெல்லாம் சேர்ந்து பேசியிருக்க பேசியிருக்கிறார் இந்த கட்டுரையில். ஜி நாகராசனை பற்றி சில குறிப்பிட்டு சில தகவல்களையும் சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு மிக முக்கியமான ஒரு படைப்பாக இந்த பன்முக பார்வையில் தமிழ் புனைகதைகள் அப்படின்னு எனக்கு ரொம்ப என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவ்வளோ படைப்புகளை ஒரு பல்கலைக்கழகத்திலேருந்து வாசித்து கட்டுரைகளாக்கி எழுதி குவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான. இது என்னை போன்ற ஒரு இளம் ஆசிரியர்களுக்கு எவ்வளோ வாசிக்க வேண்டிய தேவை இருக்குது. குறிப்பாக ஒரு ஒரு சிறுகதையை வாசித்து அதை எப்படி உள்வாங்கணும், அதை எப்படி எழுதணும், ஒரு நாவலை எப்படி புரிந்து கொள்ளணும், அதை கோட்பாடு ரீதியாக எப்படி அணுகணும் அப்படிங்கிற பல்வேறு நுட்பங்களை வந்து பேசியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து ஒரு வே தென்னிந்திய மொழிகளிலே இருக்கக்கூடிய படைப்புகளை வந்து ஒப்பீடு செய்வதற்கான, அதை ஒப்பீடு பார்வையில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான அணுகுமுறைகளையும் இதில் கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஒப்பிலக்கியம் பற்றி அவர் தனியாக அந்த நுட்பங்கள் பற்றி நூலை வெளியிட்டிருக்கிறார் ஐயா. இருந்தாலும் இந்த படைப்பை வந்து கட்டாயமாக நீங்கள் இந்த திறனாய்வு கட்டுரைகளை நி நிச்சயமாக வாசிக்கணும். நூலுடைய பெயர் பன்முக பார்வையில் தமிழ் புனைகதைகள், பேராசிரியர் ம திருமலை ஐயா அவர்கள். இவருடைய பல்வேறு நூல்களையும் படிக்கணும். ஏன்னா இப்போவும் உட்காந்துக்கிட்டு தொடர்ச்சியாக அவர் எழுதிக்கிட்டே இருக்கிறார், இயங்கிக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ மரபு இலக்கியங்கள், கிளாசிக்கல் லிட்ரேச்சருக்கு நிறையா உரை எழுதிட்டு இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்படுறோம். அந்த உரைகள் வந்து செறிவான உரையாக இருக்குது. அவர் அண்மையில் அந்த மதுரை காஞ்சி பற்றி பேசணும் நிச்சயமாக. அடுத்தடுத்த உரைகளில் அவருடைய உரை சார்ந்த நூல்களை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு திறனாய்வு அரங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன்.